வழிகாட்டல்கள்ல மிகவும் சிறந்த வழிகாட்டல் ஹதியு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட வழிகாட்டல் தான், அந்த வழிகாட்டல் தான் நேர் வழியான வழிகாட்டல், முன்மாதிரியான வழிகாட்டல் என்றதை இப்னு தைமியா சொல்லிட்டு என்ன சொல்றாங்க தெரியுமா? தலைய திறந்த நிலைமையில தொழுகிறது மக்ரூஹுன்றாங்க. ஃபதாவா இப்னு தைமியால இந்த விஷயம் பதிவு செய்யப்படுகிறது. கண்ணியமானவர்களே, இன்றைக்கு எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி தின்ன சொன்னாங்க, எந்த நிலைமையில தின்ன சொன்னாங்க, தின்னும் போது எப்படி உட்காரணும், அதே போல தின்னும் போது என்ன துஆவை ஓதணும், தின்ற டைம்ல இடையில தான் துஆ ஆரம்பத்துல ஓத இயலாம போயிட்டு இடையில தான் ஞாபகம் வருது, அப்ப என்ன செய்யணும், திண்டு முடிஞ்சு எந்த துஆவை ஓதணும், ஒரு விருந்தாளி எங்களுக்கு விருந்தோம்பல் செய்யறாங்க, அந்த டைம்ல என்ன துஆவை ஓதணும், அவங்களுக்கு நாங்க எப்படி துஆ செய்யணும். அதே போல வல்லிபாஸ், ஆடை அணியிற நேரத்துல புத்தாடை அணியும் போது என்ன ஓதணும், அதே ஆடைகளை அணியும் போது என்ன ஓதணும், ஆடையை களையும் போது என்ன ஓதணும், அதாவது ஆடையை கழட்டுற நேரம் என்னத்தை ஓதணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதெல்லாத்தையுமே அச்சொட்டாக நமக்கு காட்டி தந்திருக்கிறாங்க. அதனால என்ன சொல்றாங்கன்னா, இந்த நேர்வழிக்கு தானே அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் காட்டி தந்த வழிமுறை தான். என்ன செய்யவானா, தலையை திறந்த நிலைமையில தொலைவானா அது வெறுக்கத்தக்க ஒரு செயல் என்றதை இப்னு தைமியா சொல்லி கொண்டிருக்கிறாங்க. கண்ணியமானவர்களே, சலஃபுடைய மக்களை நாங்க பார்த்தோம் என்று சொன்னா, சலஃபுகளை நாங்க பார்த்தோம் என்று சொன்னா அவங்க எப்படி இருப்பாங்க தெரியுமா? அவங்க வஸ்ஸலஃபு கானு யஹ்னிகூன அமாஇமஹும் சொல்றாங்க இப்னு தைமியா சொல்றாங்க. அல்லாமா இப்னு தைமியா சொல்ல வர்ற விஷயம் என்ன தெரியுமா? சலஃபுகள் என்ன செய்வாங்க, தலப்பாகைகளை கட்டுவாங்க. தலப்பாகைகளை எப்படி கட்டுவாங்க தெரியுமா? தலப்பாகையில ரெண்டு ஓரமும் ரெண்டு சைடாலையும் தொங்கும். அந்த தொங்கக்கூடிய ரெண்டு இடத்தையும் அப்படி களத்துக்கு கீழால எடுத்து கட்டி கொள்வாங்க. காரணம் என்ன? அவங்க குதிரைகள்ல ஒட்டகங்கள்ல ஏறி பிரயாணம் செஞ்சு வயுஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹு தஆலாவுடைய பாதையில யுத்தம் செய்ய போவாங்க. அவங்க யுத்தம் செய்ய போற நேரத்துல தலப்பாகையுடைய ஓரங்கள் அப்படியே தொங்குற நேரம் என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது? அந்த தலப்பாகை கால்ல சிக்காகி விழுகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதனால என்ன செய்வாங்க, களத்துக்கு கீழால எடுத்து கட்டி கொள்வாங்கன்றதை யாரு சொல்றாங்க? அல்லாமா இப்னு தைமியா சொல்லி கொண்டிருக்கிறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, அடுத்ததாக அவங்க சொல்லும் போது என்ன சொல்றாங்க தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? கமீஸ் அணிஞ்சாங்க, தலப்பாக அணிஞ்சாங்க, அதே போல சாரம் அணிஞ்சாங்க, அதே போல ரிதா அணிஞ்சாங்க, அதே போல தொப்பியையும் அணிஞ்சாங்கன்றதை யாரு சொல்றாங்க? அல்லாமா இப்னு தைமியா நமக்கு சொல்லி கொண்டிருக்கிறாங்க.